நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டம் அருகே சோகம். ஜெயங்கொண்டம் அருகே ஏரியில் மூழ்கி இரண்டு குழந்தைகள் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கல்லாத்தூர் கிராமம் காமட்டியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார் விஜயா தம்பதியர்கள். இவர்களுக்கு திருமணமாகி 8 ஆண்டுகள் ஆகிறது. இவர்களுக்கு 3 வயதில் திவ்ய தர்சன் என்ற மகனும் 4 வயதில் திவ்ய தர்ஷினி என்ற மகளும் என 2 குழந்தைகள் உள்ளனர். சுரேஷ்குமார் தனது 2 குழந்தைகளையும் அருகிலுள்ள ஆயாக்குளம் ஏரிக்கு குளிக்க அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் குழந்தைகள் எதிர்பாராத விதமாக ஏரியில் விழுந்து மூழ்கி இறந்துவிட்டது. இதுகுறித்து ஜெயங்கொண்டம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஏரியில் மூழ்கிய சிறுவர்களை பொதுமக்கள் உதவியுடன் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரித்து வருகின்றனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 குழந்தைகளும் ஏரியில் மூழ்கி இறந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வடிவெடுக்க என்னையே மோசமாய கதையோ முடிஞ்சது ஏன் சொல்லம்மா. பாசத்துல உன் வயிற்றில் பத்திரமா வச்சிருக்க. மாசம் 10 ஆகும் முன்ன மடிஞ்சது யார் குத்தமம்மா? உன் முகத்தை நான் அறிய, என் முகத்தை நீ அறிய, காலம்.